வணக்கம். மாமியார் மருமகள் உறவு, இது பல வீடுகள்ல பேசவே தயங்குற ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். முக்கியமா ஒரு நச்சு மாமியார் உறவை எப்படி ஹேண்டில் பண்றது, நம்ம சந்தோஷத்தை எப்படி காப்பாத்திக்கிறது, அத பத்தி தான் இன்னைக்கு நாம ரொம்ப விளக்கமா பார்க்க போறோம். இந்த மாதிரி கேள்விகள் உங்க மனசுக்குள்ள என்னைக்காவது ஓடி இருக்கா? நான் என்ன செஞ்சாலும் ஏன் அதுல ஒரு குத்தம் கண்டுபிடிக்கிறாங்க? நான் இந்த வீட்டுக்கு மருமகளா இல்ல எதிரியா? உங்க மாமியாரோட நடவடிக்கையால உங்க சந்தோஷமே போயிடுச்சுன்னு ஃபீல் பண்றீங்களா? கவலைப்படாதீங்க, நீங்க மட்டும் தனியா இல்ல. சரி வாங்க, இது ஏன் நடக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நடத்தங்களுக்கு பின்னாடி ஒரு ஆழமான சைக்காலஜி இருக்கு. அதுதான் போட்டியின் உளவியல், அதாவது தி சைக்காலஜி ஆஃப் காம்படிஷன். இத எப்படி நினைச்சு பாருங்களேன். பல வருஷமா உங்க மாமியார் அந்த வீட்டுக்கு ராணி மாதிரி இருந்திருப்பாங்க. அவங்க பையன்தான் உங்களோட உலகம். இப்போ நீங்க உள்ள வர்றப்போ தன்னோட சாம்ராஜ்யம் கைவிட்டு போகுதோ, தன்னோட பையனோட அன்பை ரெண்டா பிரியுதோன்னு ஒரு ஆழமான பயம் அவங்களுக்கே தெரியாம அவங்களுக்குள்ள உருவாகும். இந்த ஸ்லைட்ல இருக்கிற இந்த கம்பாரிசன் இது ரொம்ப அழகா சொல்லுது. இது ஒரு கார்ல டிரைவர் சீட்ல இருந்து இறங்கி பின் சீட்டுக்கு போக வேண்டிய ஒரு பயணம் மாதிரி. சில அம்மாக்கள் இந்த பவர் ஷிஃப்ட்டை ரொம்ப அழகா ஏத்துக்குவாங்க. ஆனா சிலரால அந்த டிரைவர் சீட்டை விட்டு இறங்கவே முடியாது. அப்படி இறங்க மறுக்கிற உறவுகளை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். இந்த நடத்தைகளை நாம எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கலாம்? பொதுவா நாம இத 3 முக்கிய வகைகளா பிரிக்கலாம். உங்க சூழ்நிலை இதுல எதுன்னு கொஞ்சம் பாருங்க. முதல் வகை தி கண்ட்ரோலர், அதாவது கண்ட்ரோல் பண்றவங்க. இவங்க அன்பு, பாசம், அக்கறைங்கிற பேர்ல உங்க சுதந்திரத்தை மொத்தமா பறிப்பாங்க. உதாரணத்துக்கு லதாவோட மாமியார் கமலா, லதா என்ன சமைக்கணும், என்ன புடவை கட்டணும், ஏன் தன்னோட கணவர்கிட்ட எப்படி பேசணும்னு வரைக்கும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண நினைப்பாங்க. அவங்களோட முக்கியமான ஆயுதமே இதுதான். நான் உன் நல்லதுக்கு தானே சொல்றேன், எங்க அனுபவத்துல சொல்றேன் அப்படின்லாம் சொல்லி உங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சியை உருவாக்கிடுவாங்க. அக்கறைங்கிற பேர்ல வர்ற அந்த அன்பு ஒரு கட்டத்துல மூச்சு திணற வச்சிடும். ரெண்டாவது வகை தி கிரிட்டிக், அதாவது எப்போ குறை சொல்றவங்க. இவங்களுக்கு நீங்க செய்யற எதுவுமே சரியா தெரியாது. உதாரணத்துக்கு பிரியா ஒரு புது அம்மா. அவ குழந்தைய தூக்குறதுல இருந்து அதுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும் வரைக்கும் அவ மாமியார் சரஸ்வதி 1000 விமர்சனம் செய்வாங்க. எல்லார் முன்னாடியும் நாங்கெல்லாம் இப்படிதான் குழந்தைய வளர்த்தோம், நீ பண்றதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லி பிரியாவோட தன்னம்பிக்கையை உடைச்சிடுவாங்க. அவங்க ஹெல்ப் பண்ற மாதிரி பேசினாலும் அந்த வார்த்தைகள் மனசை ரொம்ப ஆழமா காயப்படுத்தும். மூணாவது வகை தி டிராமா கிரியேட்டர். இவங்களோட மெயின் வெப்பனே இமோஷனல் டிராமா தான். உதாரணத்துக்கு அனிதாவும் அவ கணவரும் வெளியே போக பிளான் பண்ணா கரெக்டா கிளம்புற நேரத்துல அவ மாமியார் விமலாவுக்கு திடீர்னு நெஞ்சு வலியோ தலை சுற்றலும் வந்துடும். என்ன தனியா விட்டுட்டு உங்களுக்கு சந்தோஷம்தான் முக்கியமா போச்சா அப்படின்னு அழுது அவங்களோட பிளானை கெடுத்து தன்னோட பையனோட முழு கவனத்தையும் தன்னோட பக்கம் திருப்பிடுவாங்க. இவங்க கிட்ட பேசி புரிய வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரி, வாங்க அடுத்த பகுதிக்கு போகலாம். இங்க தான் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த நடத்தைகளோட மூல காரணம் என்ன? ஒரு விஷயத்த மட்டும் நல்லா மனசுல வச்சுக்கோங்க. அவங்களோட நடத்தை உங்களை பத்தினது இல்ல, அது அவங்கள பத்தினது.
இதுக்கு 3 முக்கிய காரணம் இருக்கு. ஒன்னு, அவங்களோட கடந்த காலம். அவங்களும் ஒருவேளை ஒரு கடுமையான மாமியார்கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கலாம். 2, அடையாள சிக்கல். இத்தனை நாளா இருந்த அம்மாங்கிற அடையாளம் பறிபோகுதோன்னு ஃபீல் பண்றது. 3, பாதுகாப்பின்மை மற்றும் பயம். தன்னோட பையன் தன்னை விட்டு விலகிடுவானோன்ற பயம்தான் அவங்கள இப்படியெல்லாம் செய்ய வைக்குது.
சரி, இப்போ சொல்யூஷனுக்கு வருவோம். இதுக்கு தீர்வு என்னன்னா ஆரோக்கியமான எல்லைகளை உருவாக்குறது. அதாவது உங்க மன அமைதியை நீங்க மீட்டெடுக்கிறது. பிரச்சனை பண்றது அவங்க, நான் ஏன் முதல் ஸ்டெப் எடுக்கணும்னு நீங்க கேட்கறது புரியுது. ஆனா வேற யாருக்காகவும் இல்ல, உங்க மன அமைதிக்காக அந்த முதல் அடியை நாம தான் எடுத்து வச்சாகணும்.
இதோ முதல் 3 ஸ்டெப்ஸ். முதல் ஸ்டெப், உங்க கணவர்கிட்ட பேசுங்க. நீங்க 2 பேரும் ஒரே டீமா நிக்கணும். ரெண்டாவது, சுய பரிசோதனை. நாமளும் தெரியாம ஏதாவது தப்பு பண்றோமான்னு பாருங்க. மூணாவது, எதிர்பார்ப்புகளை குறைச்சுக்கோங்க. அவங்க ஒரே நாள்ல மாறிடுவாங்கன்னு நினைக்காதீங்க. ரொம்ப முக்கியம், நீங்க ஒரு விக்டிம் மாதிரி உங்களையே பாத்துக்காதீங்க.
இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப் இதுதான். நீங்களும் உங்க கணவரும் சேர்ந்து தெளிவான எல்லைகளை, அதாவது பவுண்டரிஸை உருவாக்கணும். இதுதான் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான மாஸ்டர் கீ.
இந்த ஸ்லைடு இத சூப்பரா விளக்குது. கண்ட்ரோல் பண்ற மாமியார்கிட்ட அன்பா ஆனா உறுதியா, உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றுங்கத்த, ஆனா எங்க வீட்டு விஷயங்களை நாங்க முடிவு பண்ணிக்கிறோம்னு சொல்லலாம். குறை சொல்ற மாமியார்கிட்ட உங்களுக்கு அனுபவம் இருக்குன்னு புரியுது, எனக்கு உதவி தேவைப்படும் போது நானே கேட்கறேன்னு சொல்லலாம். டிராமா பண்றவங்க கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல, செயல் தான் காட்டணும். உங்க பிளான்ஸ்ல உறுதியாயிருங்க.
சரி, நீங்க எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்க. ஆனா எந்த மாற்றமும் இல்லனா என்ன பண்றது? உங்க மன நிம்மதியும் உங்க திருமண வாழ்க்கையும் தினமும் பாதிக்குதுன்னா அதுக்கு ஒரு கடைசி வழி இருக்கு.
தனி குடித்தனம் போறதுதான் ஒரே தீர்வா இருக்கலாம். இது அவங்கள அவமானப்படுத்துற செயல் கிடையாது. உங்க சுயமரியாதையும் உங்க குடும்பத்தோட சந்தோஷத்தையும் காப்பாத்த நீங்க எடுக்கிற ஒரு முக்கியமான முடிவு. ஆமாங்க, சில நேரத்துல தூரம்தான் உறவுகளை காப்பாத்தும். உன்னை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம நோக்கம் சண்டை போட்டு ஜெயிக்கிறது கிடையாது. நம்மளோட ஒரே இலக்கு நம்ம மன நிம்மதியையும் திருமண வாழ்க்கையும் காப்பாத்திக்கிறது மட்டும்தான்.
அதனால இந்த முழு பகுப்பாய்வுல இருந்தும் நீங்க எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். உங்க சந்தோஷத்துக்கான கண்ட்ரோலை உங்க கையில எடுங்க. அது யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க.
இந்த வழிமுறைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருந்தா அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க அனுபவம் இதே மாதிரி கஷ்டப்படுற இன்னொருத்தருக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கலாம். சந்தோஷமா இருங்க, தைரியமா இருங்க. நன்றி.